சம்பளம், கொடுப்பனவு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 31 கிராம உத்தியோகத்தர்களும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
ஒரு கிழமையில் 3 நாள் 4 நாள் Strike அடிக்கிறாங்க. இது மக்களுக்கு தான் பெரிய சிரமமாக இருக்குது. எத்தனை மக்கள் வராங்க, ஐடென்டிக்கு வராங்க, அதுக்கு வராங்க, இதுக்கு வராங்க, எத்தனையோ பேர் வந்து வந்து வீடு திரும்ப ஏமாற்றமாக தாங்க இருக்குது. இதுக்கு சரியான முடிவு எடுத்து அவங்களுக்கு ஒழுங்கான ஊதியத்தை சம்பளத்தை கொடுத்து அவங்களுக்கு பழைய மாதிரி வேலைக்கு இருந்தாக்க எங்களுக்கு ஒரு நல்லவாக இருக்கும் பொதுமக்களுக்கு.
சம்பள அதிகரிப்பு, கொடுப்பனவு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களும் இன்று மூன்றாவது நாளாக சுகயீன விடுமுறை தொழிற்சங்கத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஜிஎஸ் மாதிரி Strike பண்ணதால பொதுமக்களுக்கு மிக கஷ்டமான நிலைமை இருக்கு. அவங்க அன்றாட தேவைகள், ப்ரெப் சர்டிஃபிகேட்டு, ஏனைய பிரச்சனைகளை பார்க்கறது மிக கஷ்டமாக இருக்கு. இது அரசாங்கம் இது சம்பந்தமான முறையில் என்னென்னு சொல்லி இதை பார்த்து அவங்களுக்கு எங்களுக்கு பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளை சரிவர நடக்கிறதுக்கு அரசாங்கம் தான் இது பொறுப்பாக செய்யும்.
தாதி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட 72 தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்று தென் மாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை 8 மணி முதல் 12 மணி வரை தென் மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளிலும் அனைத்து சுகாதார நிலையங்களிலும் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.